வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஏழு இந்திய நேரப்படி மதியம் இரண்டு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் கடந்த பல மாதங்களாகவே அடுத்தடுத்த சூறாவளி புயல்கள், தாழ்வு மண்டலங்கள், கனடாவில் பனி புயலாக உரிய உருவாகி அமெரிக்காவிற்கு வந்து மழை புயலாக மாறி கனமழை பொழிவை அமெரிக்காவிற்கு கொடுத்து வருகிற நிலையில இன்றைக்கு ஒரு நிகழ்வு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட மத்திய மாகாணத்தில் கொள் வெளுத்து வாங்கிய அந்த இடிமழை இடிமழை பொழிவு தற்பொழுது மெக்சிகோ வளைகுடாக வளைகுடாவை ஒட்டிய மாகாணங்களில் டெக்சாஸ் மற்றும் லூசியானா, மிசிசிப்பி, அதாவது நியூ ஆர்லைன்ஸ் பகுதிகளிலையும் ஹூஸ்டன் பகுதியை விட்டு விலகி லேக் சார்லஸ் பகுதிகளிலையும் நியூ ஆர்லைன்ஸ் பகுதி, மொபைல் பகுதி, இங்கெல்லாம் அலபாமா மாகாணம் மற்றும் ஜார்ஜியா மாகாணத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கு. இப்போ இப்போ மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய, கனமழை பெய்து கொண்டிருக்கிற மாகாணம் பார்த்தீங்கன்னா அலபாமா மற்றும் லூசியானா. டெக்சாஸை விட்டு விலகிட்டு இருக்கு. டெக்சாஸில் தெற்கு பகுதியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி, ஹூஸ்டனை ஒட்டி மழைப்பொழிவு. ஆனால் அதிக மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்க மழைன்னா லூசியானோட தெற்கு பகுதி, நியூ ஆர்லைன்ஸ் பகுதி மற்றும் மிசிசிப்பி பகுதியெல்லாம் மிக கன மழைப்பொழிவு பெய்து பெய்து கொண்டிருக்கிறது. அலபாமாவெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் இது எங்கே நகரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜியா மற்றும் புளோரிடா பகுதியை நோக்கியும் சவுத் கரோலினா மற்றும் நார்த் கரோலினா பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வானது அப்படியே நார்த் கரோலினா, சவுத் கரோலினா வழியாக அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் அடுத்த நிகழ்வும் அமெரிக்காவோட, அதாவது இது அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியை நோக்கி பத்தாம் தேதி சென்று விலகி போனாலும் அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதி வடக்கு மாகாணங்கள்லேருந்து வரப்போகுது. பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் அடுத்த நிகழ்வு வந்து அதுவும் மெக்சிகோ வளைகுடா ஒட்டி மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதுவும் பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில் நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து அது அப்படியே பார்த்தீங்கன்னா புளோரிடா தொடங்கி நியூ நியூயார்க் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இப்படி ஒன்று போனால் இன்றொன்று என்று அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வு. அடுத்து பதினாலு பதினஞ்சில் அடுத்த நிகழ்வு, பதினாலு பதினஞ்சு பதினாறுல அடுத்த நிகழ்வு, அது அதுவும் அதே போல் ஒட்டுமொத்த மாகாணங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகுது. இப்படி வாரத்துக்கு ரெண்டு, பத்து நாட்களுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு நிகழ்வாக அமெரிக்கா பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடு ஏற்கனவே பார்த்தாச்சு. தென் அமெரிக்க நாடுகளில் ஒட்டு மொத்தம் தென் அமெரிக்க நாடோட வடக்கு பகுதிக்கு கனமழை பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. இப்போ வடக்கு பகுதியில் கோடை மழை முடிந்து பருவமழை தொடங்கியிருக்கு. அதே நேரத்தில் தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியில், அதாவது அர்ஜென்டினா பகுதியில் தற்பொழுது கோடை மழையும் முடிவடைந்து பருவமழையும் தீவிரமடைந்திருக்கு. பருவமழை முடிய போகிற நேரத்தில் இறுதிக்கட்ட தீவிரத்தில் இருந்துட்டு இருக்கு அது அர்ஜென்டினா உள்ளிட்ட பகுதிகளில். ஆகவே அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல் ஓரம் சிலி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. அது காரணம் அது உயரழுத்தம் மற்றும் வெப்ப உயரழுத்த காற்று நுழைய தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பத்தின் காரணமாக அங்கே மழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கு. எது எப்படியோ தென் அமெரிக்கா முழுவதும் மழைதாங்க. பசிபிக் பெருங்கடல் ஓரமும் மழை, அர்ஜென்டினா உள்ளிட்ட அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரமும் மழை. ஒட்டுமொத்த வடக்கு தென் அமெரிக்க கண்டத்தோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே இடி மின்னலுடன் க கனமழை பொழிவும் மூணு நாலு மாதமாக பெய்து கொண்டிருக்கு. அதுவே பருவமழை மாதிரியே பெய்தது. இப்போவும் பருவமழையாகவே மாறிவிட்டது. பருவமழை வலுத்த மழையாக பொழிந்து கொண்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா தென்ன தென் அதாவது ஆப்பிரிக்கா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆப்பிரிக்கா கண்டத்தில் பொழிந்து வருகிறது. அதாவது மத்திய ஆப்பிரிக்காவில் தான் தற்பொழுது தீவிர மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா மத்திய ஆப்பிரிக்கா பகுதி, கிழக்கு ஆப்பிரிக்கான்னு சொல்லலாம், அதாவது இந்திய பெருங்கடலை ஒட்டிய ஆப்பிரிக்கா பகுதிகளில் கனமழை பொழிவு, அதாவது டான்சானியா, கென்யா, உகாண்டாவும் நல்ல மழைப்பொழிவு பொழித்து வருகிறது. உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக மழை பெய்யலைன்னா கூட விட்டு விட்டு அவ்வப்பொழுது இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. காங்கோ, உகாண்டா மற்றும் எத்தியோப்பியாவிற்கும் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. எத்தியோப்பியா, கென்யா, டான்சானியா பகுதியெல்லாம் இது வரக்கூடிய நாட்களில் இப்படியே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதாவது தொடர்ச்சியாக பாதிக்கும் மழையும் இல்லை, அதே நேரத்தில் மழை இல்லாமலும் போயிடாது. வரக்கூடிய வாரம் எல்லாமே ஒரு இருபதாம் தேதி வரைக்குமே, ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக, பதியும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் தீவிரமடையும். அதாவது இன்று ஏழாம் தேதி ஒரு வாரத்திற்கு Uganda, Tanzania, Kenya, Congo, Zambia மற்றும் எத்தியோப்பியா போன்ற பகுதிகளுக்குமே, அப்படியே சோமாலியாவிற்கும் சவுத் சூடானுக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். பாதிக்கும் மழைப்பொழிவும் இல்லை, அதே நேரத்தில் மழை இல்லாமலும் இருக்காது. சீரான மழைப்பொழிவு, இதமான வெப்பம், அவ்வப்பொழுது இடி மழைப்பொழிவு, அவ்வப்பொழுது சாரல் மழைப்பொழிவு எல்லாமே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் பாதிக்காது, தொடர்ந்தும் பெய்து கொண்டே இருக்காது. ஒரு மணி நேரம் பெய்யும், அப்புறம் விட்டுரும், அப்புறம் இப்படி இப்படி எல்லாம் கலந்த வானிலையாக வரக்கூடிய நாட்களில் இருக்கும் ஆப்பிரிக்கா பகுதிக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, அதாவது மடகாஸ்கர் மற்றும் மொரிஷியஸ் ரீயூனியன் பகுதிகளுக்கும் மழை இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழை இல்லை, சீரான ஒரு சாரல் மழை, லேசான மழை இப்படி இருக்கும். பெரிய அளவில் இதமான வெப்பமும் சாரல் மழையும் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு ஏதுமில்லை ஆஸ்திரேலியாவிற்கு. ஆனால் வடக்கு ஓர ஆஸ்திரேலியாவோட இந்தோனேஷியா ஒட்டிய பகுதிக்கு மட்டும் லைட்டாக ஒரு மழைப்பொழிவு இருந்துட்டு வந்து பெரிய அளவிலே ஆஸ்திரேலியாவிற்கு பாதிக்கும் மழையோ பெரிய மழையோ இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த தெற்காசிய பகுதி, அதாவது தென்கிழக்காசிய தெற்காசிய பகுதியில் மழை இருந்துகிட்டே இருக்கும். வெப்பச்சலன இடிமழை, கோடை மழை, அதாவது Vietnam, Cambodia, Laos, Thailand Thailand மற்றும் மியான்மர் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா எல்லா பகுதிகளுக்குமே கோடை இடிமழை, காற்று சுழற்சி மற்றும் அதாவது உயரழுத்த காற்று இணைவு, இரு காற்று இணைவுன்னு சொல்லலாம். இணைவின் காரணமாக கோடை மழை இடி மின்னலுடன் இருந்து கொண்டே இருக்கும் இருந்து கொண்டே இருக்கும். திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும். இந்த எல்லாம் கலந்த வானிலை தான் இந்த ஒட்டுமொத்த அதாவது தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டிய நாடுகளுக்கும் தென்சீன கடல் பகுதியை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு எல்லாமே இப்படித்தான் இருக்கும். அடுத்தபடியாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதே தான். இந்தியாவிலையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய உயரழுத்தம் குஜராத் பகுதிக்கும் குஜராத் பகுதி அதனை ஒட்டியுள்ள பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆனால் இடிமழை, கடும் வெப்பம், வெப்பத்துக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு குஜராத் மற்றும் அதனை ஒட்டியுள்ள ராஜஸ்தான் பகுதி மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் இடிமழை பொழிவு கொடுக்க போகுது. தமிழ்நாட்டிலும் கோடை மழை, கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் புழுக்கம் அனலுக்கு இடையே மாலை இரவு இடிமழை பொழிவை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரவலாக்க போகிறது. தமிழ்நாட்டில் நல்ல மழை காத்திருக்கு. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே படிப்படியாக அதிகரிக்கவும் செய்ய போகுது. பதினஞ்சாம் தேதியிலிருந்து கேரள எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லாம் கனமழையே காத்திருக்கு. டெல்டா, வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர் உட்பட மழைப்பொழிவு இருக்குது. எல்லாமே மாலை இரவு மழைப்பொழிவு தான். இப்பொழுதைக்கு பெய்கிற மழை கொஞ்சம் காற்றோட இருக்கும். அப்புறம் காற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். வெயில் கொஞ்சம் குறையும் பொழுது காற்று குறையும், மழை இருக்கும். ஆனால் இடிமின்னல் மழை இருக்கும். வடமேற்கிலிருந்து காற்று வரும் மழை இடிமின்னல் மழை இருக்கும். அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு குறித்த ஆய்வறிக்கை. அது பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கண்டத்துக்குள்ளே வரக்கூடியது. அது அப்படியே மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக இத்தாலி வழியாக கொஞ்சம் தீவிரமான மழைப்பொழிவை கொடுத்து அது அப்படியே வழக்கமாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் தெற்கு பகுதி வழியாக இமயமலைக்கு வரும். ஆனால் இமயமலையோட வடக்கு பகுதிக்கு வர இருக்கிறது. காஷ்மீருக்கு வடக்கே சீன பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதனால இந்தியாவிற்கு மேற்கத்திய இடையூறு மழை இருக்காது. ஆனால் வெப்பச்சலன இடிமழை பொழிவு உயரழுத்தம் காரணமாகவும் த தாழ்வழுத்தம் காரணமாகவும் தரைப்பகுதியில் ஏற்படக்கூடிய தாழ்வழுத்தம், அதனால் ஏற்படுத்தக்கூடிய குளிர்காற்று, இது எல்லாமே வெப்ப வெப்பத்தால் லேசான மேலிருந்து, அதாவது இடி மழைப்பொழிவு, திடீர் இடி மழைப்பொழிவு உள் மாநிலங்கள் ஏற்படுமே தவிர மேற்கத்திய இடையூறு வந்து எல்லாமே இமயமலையோட வடக்கு பகுதி, இமயமலையோட சீன பகுதிகளில் தான், அதாவது இமயமலைக்கு வடக்கு பகுதியில் திபெத் பகுதியில் தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதனால பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கெல்லாம் அதிக வெப்பம் இருக்கும், வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை கொடுக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.